Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். ஜூலை 18, 2024 விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். தீவிரமடைந்துள்ள தென்மேற்கு பருவமழை மேற்கு கடற்கரையோர மாநிலங்கள் கேரளா, கர்நாடகா மற்றும் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் அதீத கனமழை தொடர்ந்து பதிவாகி வருகிறது. அணைகளுக்கு நீர்வரத்தும் வெகுவாக அதிகரித்திருக்கு. இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவாக பார்க்க இருக்கிறோம். வானிலை அமைப்பை பார்ப்பதற்கு முன்னதாக ஜூலை 18, 2024 இன்று காலை 8:30 மணி நிலவரப்படி தமிழகத்தில் அதிகபட்சமாக நீலகிரி மாவட்டம் அவலாஞ்சி பகுதியில் 20 சென்டிமீட்டர் மழையும், கோயம்புத்தூர் மாவட்டம் சின்னக்கல்லாரில் 15 சென்டிமீட்டர் மழையும், கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறையில் 12 சென்டிமீட்டர் மழையும், நீலகிரி மாவட்டம் மேல்பவானியில் 11 சென்டிமீட்டர் மழையும், சோலையார் பகுதியில் 10 சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியிருக்கு. வெப்பநிலையை பொறுத்தமட்டில் அதிகபட்சமாக தஞ்சை மாவட்டம் அதிராம்பட்டினத்தில் 37.1 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும், ஈரோட்டில் 19 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும் காணப்பட்டிருக்கு. வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் மத்திய மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய வடமேற்கு வங்கக்கடல் பகுதியில புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி இருக்கு. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த 48 மணி நேரத்தில் சற்று வலுப்பெற்று ஒரிசா கடற்கரையோர பகுதிகளையும் பின்பு ஒடிசாவின் நிலப்பரப்பு நோக்கியும் நகரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுது. தென்மேற்கு பருவமழை மேற்கு கடற்கரையோர மாநிலங்கள் குறிப்பாக மகாராஷ்டிரா, கோவா, கர்நாடகா மற்றும் கேரளாவில் மிக தீவிரமான நிலையில காணப்பட்டு வருகிறது. கடந்த 5-6 மணி நேரத்தில் காவிரி நீர்பிடிப்பு பகுதி, அதே போல சிக்மகளூர், குடகு போன்ற பகுதி, வயநாடு போன்ற பகுதிகளில் அதீத கனமழை பதிவாகி கொண்டிருக்கிறது கடந்த 6 மணி நேரமாக. தற்போதைய நிலையில காவிரி நீர்பிடிப்பு பகுதியில் பெய்து வரும் அதீத கனமழையின் காரணமாக கர்நாடகா அணையில் இருந்து 50,000க்கும் மேற்பட்ட கன அடி நீர் நீர்வரத்து மேட்டூர் அணையில காணப்பட்டு வருகிறது. இன்று இரவு 1,00,000 கன அடி நீர் திறப்பு இருக்கும் என எதிர்பார்க்கப்படுது. அடுத்து வரக்கூடிய 4 நாட்களுக்கு காவிரி நீர்பிடிப்பு பகுதி, கர்நாடகா, கேரளா போன்ற மாநிலங்கள்ல பரவலாக கன முதல் மிக கனமழையும் அதீத கனமழையும் பதிவாகும் என்பதன் காரணமாக மேட்டூர் அணைக்கு நீர் திறப்பு 2 லட்சம் கனஅடி அளவிற்கு அதிகரிக்கப்படுவதற்கான சூழல் காணப்பட்டு வருகிறது. இன்று காலை நிலவரப்படி மேட்டூர் அணை 50 அடியை எட்டி இருக்கிறது. வரக்கூடிய அடுத்த சில தினங்களில் வெகு விரைவாக மேட்டூர் அணை உயரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுது. இது போன்ற ஒரு சாதகமான நிலை மற்றும் தென்மேற்கு பருவமழை ஜூலை 22ஆம் தேதி வரைக்குமே சற்று வலுவடைந்து காணப்படும் என எதிர்பார்க்கப்படுவதன் காரணமாகவும் இந்த அதீத கனமழையின் காரணமாகவும் நீர் திறப்பு இரட்டிப்பாகவும் அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரங்கள்ல பன்மடங்கு அதிகரிக்கப்படுவதன் காரணமாகவும் மேட்டூர் அணை கணிசமாக உயரக்கூடும். உயர்ந்து அடுத்து வரக்கூடிய 10 நாட்கள், குறிப்பாக சொல்லணும்னா ஜூலை 25ஆம் தேதிக்குள் மேட்டூர் அணை 80 அடியை தாண்டுவதற்கான ஒரு சாதக சூழல் காணப்பட்டு வருகிறது. இதன் விளைவாக தமிழக அரசு மிக விரைவாக இம்மாத இறுதிக்குள்ளாகவே மேட்டூர் அணை திறப்பதற்கான நடவடிக்கை எடுப்பதற்கு ஒரு சாதக சூழல் காணப்பட்டு வருகிறது. மேட்டூர் அணை திறப்பதன் காரணமாக தமிழக விவசாயிகள், குறிப்பாக மேட்டூர் விவசாயிகள், டெல்டா விவசாயிகள் அதற்கு தேவையான முன்னேற்பாடுகளை தற்போதிலிருந்தே எடுக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். கடலோர மாவட்டங்கள்ல அவ்வப்போது தூறல் சாரலுடன் கூடிய மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களான கோயம்புத்தூர், நீலகிரி மாவட்டத்தின் மலைப்பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரம் முதல் 48 மணி நேரத்திற்கு மிக கனமழை முதல் அதீத கனமழை ஒரு சில இடங்கள்ல பதிவாகும். மலையோர பகுதிகளில், நகர் பகுதிகளை பொறுத்த வரைக்கும் தூறல் சாரலுடன் கூடிய மிதமானது முதல் சற்றே கனமழை எதிர்பார்க்கலாம். கோயம்புத்தூர், நீலகிரி தவிர்த்து பிற மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களான கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளெல்லாம் தூறல் சாரலுடன் கூடிய மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். தமிழகம் முழுவதுமே வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் எப்போது திரும்பும் என்று பல்வேறு கேள்விகள் வந்து கொண்டிருக்கிறது. ஜூலை 21ஆம் தேதி முதல் தமிழகத்தில் தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் திரும்பும். அதே போல வெப்பச்சலன மழை தமிழகத்தில் இம்மாத இறுதியில, அதாவது ஜூலை 25ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக தமிழகத்தில் அதிகரிக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுது. இன்றைய சூழல்ல தீவிரமடைந்துள்ள தென்மேற்கு பருவமழையின் விளைவாக அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல 2 லட்சம் கனஅடி அளவிற்கு தண்ணீர் திறக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக மேட்டூர் அணை மிக விரைவில் நிரம்புவதற்கும் இம்மாத இறுதியில திறப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. விவசாயிகள் அதற்கு தேவையான முன்னேற்பாடுகளை தற்போதிலிருந்தே மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி.